கருப்பசாமி மறுபடியும் erode போயிடுச்சு. சமையல் கான்ட்ராக்ட் வேலையப்பா அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். முன்னாடி வந்து உட்கார். உங்கள் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். ஒரு காலத்தில் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தோம், அப்படி தானே? அதனால் இப்போ எல்லாம் 4 பேர் பேசுகிற அளவுக்கு இப்போ நம்ம நிலமை ஆகிப்போச்சு. அதனால் இப்போ வேலையும் பார்த்தா ஓடி போய் பார்த்தா வேலையும் இல்லை, அதனால் வருமானமும் இல்லை. அதனால் ஒவ்வொரு பொருளாக வீட்டை விட்டு தான் போகுதே தவிர உள்ளே வர்றதுக்கெல்லாம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் கருப்பசாமி மீண்டும் முன்னொரு வாய்ப்பு உனக்கு நான் வேலையை அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து என்னால் வேலை செய்ய முடியல அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் அமைச்சு தரேன், போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு போகிற இடத்துல ரேட்டு பேசுனா சரின்னு ஒத்துக்கணும். உனக்கு பழைய ஆளுகள்லாம் உன்னைய கூப்பிடணும், அப்படி தானே? இன்னும் கிட்டவா இந்த இதை குடி. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து எந்த இடம் போனாலும் உனக்கு வேலை இல்லைங்காமல் வருமானத்தை அடுத்த 3வது நாள்லேருந்து உனக்கு கொடுத்துட்றேன், சரியா? வர்ற திங்கக்கிழமையிலேருந்து நல்லாவே இருக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். எனக்கு வர்ற திங்கக்கிழமை அன்னைக்கு பழைய ஆளுகளை எல்லாத்தையும் போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடும். அவன் கூப்பிட்றேன் கூப்பிடல, சும்மா ஒரு ரவுண்டு மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடு. அதுலேருந்து கருப்பசாமி ஒன்று எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி சமையல் கான்ட்ராக்டில் நீ ஃபோன் பண்ணி கூப்பிடவெல்லாம் தேவையில்லை, தானாக அவனே கூப்பிட்ற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நகையிலேருந்து எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே திரும்பி மறுபடியும் நீ சம்பாரித்து எடுத்து கொடுக்குற அளவுக்கு உனக்கு நான் கருப்பம் உருவாக்கினா போதுமில்ல. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, சரியா? எனக்கு நாளை மறுநாள் என்னை வந்து பார்க்கணும். எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. இங்கே வந்து எனக்கு பொங்கல் வை, சரியா? எனக்கு வந்து இனிப்பு கொடுத்துட்டு போ. அதுக்கு அடுத்த 2 நாள்லேருந்து திங்கக்கிழமையிலேருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு வேலை அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒரு 30 நாளைக்கு ஒரு ஸ்லோவாக இருக்கும். அதுக்கு மேலே நீ வந்து ஆள் போட்டு வேலை செய்கிற மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வேலைக்கு போனால் அதுவும் வந்து கேண்டீன்லேயும் ஆன முன்னேற்றம் எதுவும் கண்ணுக்கு தெரியல, இருந்தாலும் அதுவும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். 4 பேர்த்து போல் அடுத்த தை 30 முடிஞ்சு மாசி பிறக்கிறதுக்குள்ளேயே உனக்கு வேலையெல்லாம் இல்லைங்காமல் நல்லா ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு மனசு திருப்தி ஆயிரும். அதே மாதிரி பங்குனி சித்திரை முடிஞ்சு வைகாசி பிறக்கிறதுக்குள்ளே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எப்படி போச்சு அதே மாதிரி திரும்பி வர்ற மாதிரி பண்ணி கொடுத்து 4 பேர் இப்போ கேவலமாக பேசுகிற நிலைமையில் நம்ம இருக்கிறோம். இன்னையிலேருந்து கருப்பசாமி 4 பேர் அட இப்படி இருந்தவன் மறுபடியும் இப்படி மறுபடியும் ரெடியாகி வந்துட்டான் அப்படின்னு மறுபடியும் பழைய நிலைமைக்கு சொந்த பந்தமெல்லாம் தொலாவி வர அளவுக்கு உருவாக்குனா போதுமில்ல. நான் கருப்பசாமி உருவாக்கி தரம்போ. வர்ற அமாவாசைக்கு என்ன வந்து பார். கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சு இதில் மெடிக்கல் வச்சுருக்கிறது யாருப்பா? மெடிக்கல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ எதிர்பார்த்தது போல் என் மகன் லாயர் அப்படி தானே? அதே போல் கருப்பசாமி நானும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு 4 பேர்த்து போல் ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படி தானே?
ஆமாம் சார்.
அதனால் இப்போ கொஞ்சம் வேறு ட்ராக் மாதிரி போயிட்டுருக்குது.
ஆமாம் சார்.
அதனால் நம்ம சொன்னால் என் பர்மிஷன் இல்லாமல் பண்ண மாட்டேன்றா, இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ஒப்பலை நடமனை.
ஆமாம் சார்.
அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக நீ பார்த்து தாயின் தகப்பன் எனக்கு நீ பார்த்து மூச்சா போதும், அதனால் நீ பார்த்து சொன்னீங்கன்னா சரிப்பா, நான் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு நீ சொன்னால் சரின்னு கேட்டால் போதுமா?
போதும் சார்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நீ பார்த்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து உன் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கினா போதுமா? அதே மாதிரி அமைச்சத்தனை மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி. அதே போல் கருப்பசாமி ஒரு 5 மாத காலத்துக்கு அந்த கல்யாணத்தை பேச்சு நீ பேச்சு எடுக்கக்கூடாது, சரியா?
சரி சார்.
கல்யாணத்தை பேச்சு நீ எடுக்க வேணாம். நீ எதிர்பார்த்த மாதிரியே கருப்பசாமி 5 மாதத்துக்குள்ளே அவனை முழுசாக மாற்றி அவன் 2 பேர்த்துக்குள்ளேயே இப்படி வந்துடும், சரியா?
ஓகே சார்.
வர வச்சு அவனே வேண்டான்ட்டு வெளியில் வந்துடணும். நீ சொன்னாலும் இப்போ கேட்குற மனநிலைமை இல்லை அவன், அப்படி தானே?
கண்டிப்பாக சார்.
அதனால் அவனாக முடிவெடுத்து வரணும். அதுக்கும் கருப்பசாமி இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். கல்யாணத்தினாலே 5 மாதத்துக்கு பேசக்கூடாது, சரியா?
சரி சார்.
எனக்கு நாளை மறுநாள் அப்படின்னு அமாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வேணும், வாங்கிட்டு வந்து கொடுத்துரு.
அமாவாசை கண்டிப்பாக
5 மாதத்தில் உனக்கு தகுந்த மாதிரி உனக்கு மாற்றி கொடுத்துட்றேன். அடுத்த 6 மாதத்துக்குள்ளே நான் கல்யாணத்தையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித கவலையும் பட வேண்டாம், சரியா? மகன் அவனுக்கு கொண்டு கனி கொடுக்க முடியுமா?
வருவான் சார். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை
இதை வந்து சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துடணும்.
தண்ணி ஜூஸ் மாதிரி போடுவோம்.
ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்துரு. எல்லாரும் குடிக்கணும், ஆனால் அவனுக்கும் கொடுக்கணும். தனிப்பட்ட மாதிரியே டவுட் வர்ற மாதிரிலாம் கொடுக்க வேணாம்.
அது கட் பண்ணிடுங்க.
மொத்தமாக போட்டு கொடுத்துரு. கருப்பசாமி அவனுக்கு இன்னையிலேருந்து அவனுக்கு மனமாற்றத்தை கொடுக்கணும், நம்ம சொன்னபடி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் வேண்டி என்னை வேண்டி உள்ளுக்கு கலக்கி கொடுத்துரு.
ஓகே சார்.
நான் கருப்பசாமி அப்போ இருந்து படிப்படியாக மாற்றி கொடுத்துட்றேன், சரியா?
அமாவாசைக்கு வந்துடும்.
அமாவாசை அன்னைக்கு வரணும், வந்துரு.
குடும்பத்தோடு வந்துடும் சார்.
இதை வந்து இருப்பிடத்தில் யாரும் கைப்படாமல் கொண்டு வச்சுக்க.
இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். உனக்குள்ள பிரச்சனையை கருப்பசாமி இன்னிலிருந்து என் கவனத்துக்குள்ளே கொண்டு வந்து 5 மாதத்துக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். அமைச்சு கொடுத்துட்றேன் போ. நான் அமைச்சு உன் பேர் சொல்கிற அளவுக்கு நீ பார்த்து சொன்னால் சரிப்பா அப்படின்னு இப்போ நீ உன்னோட பர்மிஷனோட தான் அவளை கட்டணும்னு முடிவோடு இருக்கியான், அதானே?
ஆமாம் சார்.
அதனால் உன்னோட பர்மிஷன் சரி அப்படின்னு அவ 2 பேர்த்துக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டு அவள் அவள் ரூட்டில் போட்டு அவள் சமுதாயத்தில் பார்த்து அவள் பண்ணிக்கிட்டு உன்னோட சமுதாயத்தில் அதே போல் கருப்பசாமி நீ நினச்ச பிள்ளையவே அமைச்சும் கொடுத்து 4 பேர்த்து போல் நல்ல பிள்ளையாக மடிக்க வச்சு உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை உருவாக்கி அவன் படித்த படிப்புக்கு படித்ததுக்கு தகுந்த மாதிரி உனக்கு தொலாவி நானே பிடிச்சி கொடுப்பேன்.
சரி சாமி. சரி சாமி. சந்தோஷம்.
கவலையே பட வேண்டாம் போ. இன்னிலிருந்து நான் முடிவுக்கு வந்துடுறேன் போ.
5 மாதம் சரி.
அதை அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சரி, கருப்பசாமி மறுபடியும் போயம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி அப்படியாப்பா சரி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா இப்போ வாழ்வாதாரத்துலேயும் பிரச்சனை, வேலையிலையும் பிரச்சனை, உடல்நிலையிலையும் பிரச்சனை. யாராவது பண்ணி வச்சுட்டானா, இல்லை நம்ம நேர காலம்தான் சரியில்லையா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை என்னடாமானே. அதனால் இந்த பிரச்சனையிலேருந்து எப்போ நம்ம மீண்டு வர்றது, அப்படி தானே? அதுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன். நான் சொல்கிற மாதிரி கடைபிடிப்பியா? கடைபிடிப்பில்லை, போய் காலில் விழுந்துட்டு வா. 2 நாளைக்கு கனி கொடுத்து விட்றேன். கனி அதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. 3வது நாள் அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு பால் பாட்டில் சுருட்டு எனக்கு மாலை இதை நாளையும் வாங்கிட்டு வா. அம்மாவாசையிலேருந்து உனக்கு கருப்பசாமி உனக்கு உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து, அதே போல் உனக்கு வேலையும் உனக்கு பஞ்சம் இல்லாமல் அமைச்சு கொடுத்து, ஒரு காலத்தில் நிறையா கொடுத்தேன், இப்போ வந்த வழியே எல்லாமே போயிடுச்சு அதானே. அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு வர அம்மாவாசைக்கு கொடுத்துறேன். அம்மாவாசைக்கு ரொம்ப நாளெல்லாம் இல்லை, எத்தனை நாள் இருக்குது? நாளைக்கு ஒரு நாள் குறுக்க, அவ்வளோதான். சனிக்கிழமை மணிக்கு அமாவாசை வந்துரு. அம்மாவாசையோடு உனக்கு ஃபைனல் பண்ணி அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ளே உனக்கு போனதை எல்லாமே படிப்படியாக உனக்கு திருப்பி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பழையபடி உடல்நிலையில் ஏதாவது சரியில்லாமல் போயிடுமா அப்படிங்கிறது அளவுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் இல்லை. சரியா? எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், கிட்டவா. சரிப்பா. சரி, உன்னோட மனைவி மூலியமாக வந்துச்சா, இருக்கிறவி மூலியமாக வந்துச்சா, இல்லை வேற ஆள் மூலியமாக வந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அம்மாவாசனைக்கு முடிவு பண்ணிடுவோம். ஆக மொத்தம் உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து கருப்பசாமி எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்து வேலையிலையும் பஞ்சம் வராது, உடல்நிலையிலையும் பிரச்சனை வராது. என்னென்ன வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்?
சுருட்டி பால்.
அப்புறம் மாலை இதை வாங்கிட்டு வந்துடு. அம்மாவாசையிலேருந்து எனக்கு ஒரு முடிவு பண்ணி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். பகுதியை சாப்பிட்றணும், பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? உன் பிள்ளைக்கு வந்து குழந்தை பிறக்க வரைக்கும் நான் கருப்பன் கூட இருந்து குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை முதல்ல உருவாக்கி தரேன்.
சரி சாமி.
சரியா? குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவனை சொன்னபடி கேட்க வச்சு சண்டை சச்சரவு இல்லாமல் இரண்டாவது வாழ்க்கையாவது நிம்மதியான வாழ்க்கை. நல்ல பையன் நான் ஏமாந்து கொடுத்துட்டோம். இருந்தாலும் இப்போ வந்து ஒரு சைக்கோ மாதிரி ஒரு சில நேரங்களெல்லாம் நடந்துக்கிறேன். அதையெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுக்க இன்னும் ஒரு 6 மாத காலம் ஆயிரும். குழந்தை பிறக்கட்டும். இன்னையிலேருந்து படிப்படியாக படிப்படியாக கொஞ்சத்தை கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணித்தரேன். சரியா? பையனாலேயும் பிரச்சனை வராது, அவனாலேயும் பிரச்சனை வராது.
பையனால் தான் நேற்றும் பிரச்சனையாக வந்துட்டு பையன் பையனால.
நான் தான் சொல்லிட்டேனே, இன்னையிலேருந்து அந்த பிரச்சனை வராது.
சரி
சரியா? நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
சரி சாமி.
இதை நீ பாங்கா வச்சுக்கோ உன்னோட இருப்பிடத்தில்.
சரி சரி
நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்.
சரி.
அன்னையோடு எல்லாம் சரி பண்ணி கொடுத்து விட்றேன்.
பையனுக்கு நாளைக்கு இதுக்கு 5ஆம் தேதி வளைகாப்புக்கு போகிறோம் ஒசூர். பையன் சின்ன மருமகளுக்கு
எப்போ போகணும்?
அதுக்கு போகணும்.
எப்போ போகணும்?
நாளைக்கு போகலான்னு.
நாளைக்கு போகலான் இருக்கிறேன்.
அப்புறம் எப்படி என்ன அம்மாவாசைக்கு வந்து பார்ப்பேன்?
இவர் வந்துடுவார், அவர் வருவார்.
அப்படியா? சரி
அவன் தான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாத. மாமியா விட்டு போயிட்டான்.
சரி, நான் கனி கொடுக்குறேன். அவனுக்கு மட்டும் சாப்பிட்றதுக்குள்ளே கொடுப்பியா?
மாமியா விட்டு போயிட்டான். ஆ
இதில் ஜூஸாக போட்டு கொடுத்துரு.
சரிங்க சரிங்க.
இதை தனியாக வச்சுக்க. அதுக்கப்புறம் கருப்பசாமி யாருன்னு உனக்கே தெரியும். போ, கொடுத்துட்டு நீ பார்க்கல, நீ தான் பார்த்துக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி புழிஞ்சு கொடுத்துட்டு வந்துடு.
சரி சரி சாமி. சரி சாமி. கொஞ்சம் கூட என் மேலே பாசமே இல்லை, அவன் வரதே இல்லை.
நீ புழிஞ்சு குடிச்சிட்டு வந்துடு.
சரி சரி சாமி.
நீ திருப்பூர் வர்றதுக்குள்ளே உனக்கு தகவல் தானாக தேடி வரும். நான் கருப்பன் கூடவே வரம்போ.
சரி சாமி. சரி சாமி. சரி.
மறுபடி உடுமலைப்பேட்டை வச்சு இதில் வந்து பில்டிங் கான்ட்ராக்டர் வேலை யாருப்பா செய்கிறா? கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இன்றைக்கி தான் எனக்கு வந்து வழி விட்டுருக்கேன் என் சகோதரன். அதனால் கருப்பசாமி உனக்குள்ள பிரச்சனை தீர்க்கணும். உனக்கு நல்லபடியாக பணத்தையும் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து, நல்லபடியாக கட்டடத்தையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு நம்ம என்னைக்கு எனக்கு நமக்கு நல்லபடியாக மாற்றம் வரும் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு 40 நாள் ஆயிரும்.
சரியா? 40 நாளுக்கு மேலே நீ எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் வெற்றியாகிற மாதிரி கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. முதல் கட்டம் ஒரு 2 படி ஏற்றி விடுறது வந்து வர்ற தை 30 முடியறதுக்குள்ளே ஒரு படி மேலே ஏற்றி விட்டுறேன். சரியா? கொடுத்ததெல்லாம் வசூலாகணும், பேர் சொல்லாமல் சங்கட்டம் இல்லாமல் பணத்தை வரவழைக்கணும். அதே மாதிரி வேலையும் அப்படி தான். இத்தனை நாளாக உன்னோட நெம்புதலில் தான் வேலை நடந்திருக்குமே தவிர ஈஸியாக வந்து வேலை அங்கே 10 கட்டடம் ஆகுதுப்பா, இங்கே 2 கட்டடம் ஆகுது, நம்ம ஆளுகள் விட்டுட்டு வந்தால் வேலை செஞ்சிருவேன் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. நீ கிட்ட நின்று நம்பணும். அப்படித்தான் நம்பினாலும் நல்ல பேர் வாங்கிட்டு வருவோமா? அதுவும் இல்லை, அதுவும் கெட்ட பேர் தான். அப்படி தானே? அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் கூட இருந்து நான் அந்த தொழிலில் நான் உனக்கு பார்ட்னராக இருக்கேன். சரியா? உனக்கு பில்டிங்கில் வர்றதில் சேர் எனக்கு ஒரு சேர் எடுத்து வச்சிடணும் வர்ற லாபத்தில். இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் போட்டு அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி வர்ற 40 நாள் இருந்து உனக்கு எல்லாம் உருவாக்கி கொடுத்துறேன். உனக்கு டைம் அப்படின்னு பார்த்தா இன்னும் 5 மாத காலத்துக்கு சரியில்லை. நீ எப்போவா இருந்தாலும் இவ்வளவு நாள்னு சொல்ல மாட்டேன், மாதத்தில் 2 டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். எனக்கு மாலையும் பாட்டிலும் கொடுத்துட்டு போயிரு. உனக்கு படிப்படியாக படிப்படியாக உனக்கு நான் மேலே ஏற்றி விட்டுறேன். தைக்கு மேலே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரியா? வர ஆடி வர்றதுக்குள்ளே ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதை மாற்றி அமைச்சிடறேன். அதே மாதிரி பணம் வந்து நீ கேட்காம அவன் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குற, அதுக்குண்டான வாய்ப்பு ஒரு 40 நாளைக்கு நீ விடணும். அதுக்குள்ளே கொடுத்தா பார், கொடுக்கலன்னா 40 நாளைக்கு மேலே நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? நான் அமைச்சு கொடுத்துறேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. இதை பாங்கா வச்சுக்க, இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி கூடவே வரவான். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நோய் நொடி இல்லாமல் கருப்பை 4 பேர்த்து போல் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்து உனக்கு இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே குழப்பமே இருக்காது. கருப்பை நான் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுவேன். இன்னையிலேருந்து யார் யார் கொடுக்கணுங்கிறது எனக்கு இன்றைக்கி கவனத்தில் வந்துடும். சரியா? யார் எந்த மூலியமாக நான் வாங்கி தரணும் அதுக்குண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால் 40 நாள் மட்டும் பொறுமையாக இருக்கணும். சரியா? நான் கூடவே இருக்கிறப்போ
இது ஒன்று என்ன பண்ணுறது?
ஒன்றை வந்து என்ன பண்ணணும், எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். ஒன்றை வந்து எனக்கு நல்லபடியாக இன்னையிலேருந்து வேலையை அமைச்சு கொடுக்கணும். கொடுக்க வேண்டியவங்களெல்லாம் நான் கேட்காமலே சொந்த பந்தத்தில் சங்கடம் இல்லாமல் எனக்கு வாங்கி தரணும். வேலையும் அப்படித்தான், நான் கேட்காமலே அமையணும். அதே மாதிரி ரேட்டும் நம்ம கேட்குற அளவுக்கு ரேட் அமையணும். அதை அமைச்சாலே உனக்கு நல்லபடியாக கடனை அதில் மீட்டு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உன்னை 40 நாளைக்கு மேலே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? கூடவே வர்றம்போ இருந்து பட்டு போயிரு.